லைஃப்ல ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கீங்களா? உங்க வீட்ல இருக்கிற குழந்தைகளோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. அதை விட பெஸ்ட் தெரப்பி இந்த உலகத்திலேயே இல்ல. அவங்களோட இன்டோர் கேம், அவுட்டோர் கேம் விளையாடுறது, அதுக்கப்புறமா அவங்களோட சேர்ந்து டிவி பாக்குறது, இது எல்லாமே அவங்களோட சேர்ந்து பண்ணுங்க. ஸ்ட்ரெஸ் டக்குன்னு ரிலீஃப் ஆயிடும். நானும் அவங்களோட கொஞ்ச நேரம் விளையாடிட்டு, சரி கிளைமேட் சேஞ்ச் ஆகுது, தோட்டத்துக்குள்ள ஒரு ரவுண்ட்ஸ் போயிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு கிளம்பிட்டேங்க. போகிற வழியில பாத்தீங்கன்னா குட்டியா ஒரு காளான் பார்த்தேன். நம்ம அதை சாப்பிடக்கூடாதுங்க, அது காட்டுல முளைக்கிற மசக்காளான். இன்னைக்குன்னு பார்த்து கிளைமேட் ரொம்பவுமே சேஞ்ச் ஆயிட்டு இருந்துச்சுங்க. இது வந்து மேற்கு தொடர்ச்சி மலை, பார்க்கவே கிளௌடியா ரொம்ப அழகா இருந்துச்சு. என்னோட அண்ணி கத்திரிக்காய் செடி வச்சிருக்கேன் அப்படின்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க. சரி போய் பார்த்துட்டு வரலாம், காய் ஏதாச்சும் இருக்கா அப்படின்ட்டு போனாங்க. இதுல வந்து பாதி செடியில காய் வந்துருச்சுங்க. காய் வந்து சொத்த விழுந்ததுனால நிறைய செடியை புடுங்கி வீசிட்டாங்க. இந்த புழு விழுறதுக்கு ஏதாச்சும் ஆர்கானிக் மருந்து இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அப்படியே ரவுண்ட்ஸ் போயிட்டு வீட்டுக்கு வர்றேன், கரெக்டா மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. இன்னைக்கு டேவே வித்தியாசமா இருக்குதுங்க. எப்ப மழை வருது எப்ப வெயில் வருதுன்னு ஒண்ணுமே கணிக்க முடிய மாட்டேங்குது. மழை வருது ஏதோ ஒன்று சூடா சாப்பிடணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். கரெக்டா அம்மா வடை சுட்டாங்க. இந்த வடை வந்து பாத்தீங்கன்னா தட்டைப்பயிர்ல செய்யறாங்க. நான் இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா பருப்பு வடை இல்ல கிழங்கு வடை சாப்பிட்டிருக்கேன். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் தட்டைப்பயிர்ல வடை சாப்பிடுறது. டேஸ்ட்டும் சூப்பரா இருந்துச்சுங்க. சரி, இந்த vlog பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி ஃபாலோ பண்ணிருங்க. பை.